ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. நம்ம டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அழுத்துங்க.
சிவாய நம. திருச்சிற்றம்பலம். எல்லாம் அல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய உமா மகேஸ்வரனுடைய பாதார விந்தங்களையும் என்னுடைய குருநாதரையும் ஆதித்யாதி நவகிரகங்களையும் என்னுடைய உபாசனை தேவதை இந்த நாயடியன் கனவிலும் நனவிலும் நித்தம் நித்தம் பூஜை செய்யக்கூடிய என்னுடைய உபாசனை தேவதை அன்னை ஸ்ரீ வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் பணிந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே அனைவருக்கும் இனிய ஆடி மாத வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய ஜெய் வாராகி. ஆடி மாத ராசி பலன்கள். பொதுவாக தமிழ் மாதத்தில் தான் வேல்யூ அதிகம். நாம் கணிக்கக்கூடிய ப்ரிடிக்ஷன்ஸ் எல்லாமே பஞ்சாங்கத்தை அடிப்படையாக கொண்டது. அப்போ பார்க்கும்போது தமிழ் மாதம்தான் இந்த சூரியன் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு கட்டம் மாறிக்கிட்டே இருப்பார். அப்போ இந்த ஆடி மாதம் சூரிய பகவான் சந்திரனுடைய வீடாக இருக்கக்கூடிய கடகத்தில் பிரயாணம் செய்கிறார். இப்போ பாருங்க, சூரிய பகவான் சந்திரனுடைய வீட்டில், ஏன்னா இருக்கிறதே ரெண்டு ஒளி கிரகங்கள் தான், ஒன்று சூரியன், இன்னொன்று சந்திரன். இவங்க ரெண்டு பேர்கிட்ட தான் ஒளியை வாங்கி மற்றவங்க எல்லாம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாங்க. அப்போ முழு ஒளி கிரகமான சூரியன் சந்திரனுடைய வீட்டில் ஒரு மாதம் டிராவல் பண்ண போகிறாரு. இதில் என்ன நிகழுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதன் பகவான் வக்ரம் அடைகிறார். இந்த ஆடி மாதம் முழுவதுமே புதன் அஸ்தங்கமாகி நம்ம பார்த்துருப்போம். சூரியனோடு ஒரு கிரகம் ரொம்ப நெருங்கி வந்ததுன்னா அஸ்தங்கமாயிட்டோம். ஆனால் இந்த முறை ஆடி மாதம் புதன் கிரகம் வக்ரமாகுது. அதே போல் சனி பகவான் அவரும் வக்ரம் அடைகிறார். அப்போ இந்த சனி புதன் இரண்டு கிரகங்கள் வக்ரம் அடைகின்றன. எப்பொழுதும் போல ரிஷபத்தில் சுக்கிரன், மிதுனத்தில் குரு பகவான் மற்றும் ராகுவும் கேதுவும் சிம்மத்தில் கும்பத்திலையும் இருக்கிறாங்க. சிம்ம செவ்வாய். இந்த ஆடி மாதம் மிக சிறப்பான மாசமாக அமையப்போகுது. காலபுருஷனுக்கு முதல் வீடாக இருக்கக்கூடிய மேஷராசி மேஷ மண்டலத்தின் நாயகன் செவ்வாய் பகவான் சூரியனுடைய வீட்டில் சிம்மத்தில் அமைந்திருக்கிறார். இது ஒரு அற்புதமான யோகம். செவ்வாய் கேது தொடர்பு பலவிதமான ஒரு பூர்வ புண்ணிய விஷயங்கள் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் இந்த ஆடி மாதம் உங்களுக்கு கை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அப்போ உங்க ராசிக்கு என்ன நடக்க போகுது, உங்களுக்கு என்ன கிடைக்கும், உங்களுக்கு என்ன ஸ்ட்ரகிளிங்காக இருக்கும், எது தடையாக இருக்கும் அப்படிங்கிறத பிரீஃபாக டீட்டெயிலாக உள்ள பார்க்கலாம் வாருங்கள். அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே, ஆடி மாதம் மகர ராசி அன்பர்களே, ராசிக்கு ஏழாவது வீட்டில் சூரிய பகவான், எட்டுக்குடையவன் ஏழில் வருகிறார். கவனம் தேவை. எட்டாம் அதிபதி ஏழுக்கு வருகிறார். பொதுவாகவே மகர ராசி அன்பர்களே, நம்மள மாதிரி யாரும் உண்மையை எடுத்து சொல்வது இல்லை. நியாயமா உண்மையை சொல்றது சூப்பராக இருக்கும், ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கும், அதிர்ஷ்டமாக இருக்கும், மகாலட்சுமி யோகம் வரும், இப்படித்தான் சொல்லிடுறாங்க. உண்மையை சொல்றது ரொம்ப கடினமாக உள்ளது. ஆனால் பாருங்க, மகர ராசி என்பர்களே, 8ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் 7ஆம் இடத்துக்கு வருகிறார். அப்போ சற்று கவனம் தேவை. ஒரு சில மகர ராசி அன்பர்களுக்கு மட்டும் திடீர் யோகம் உண்டு, திடீர் அதிர்ஷ்டம் உண்டு. எப்படி திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும்? நீங்க நீண்ட நாட்களாக எதிர்பார்க்கக்கூடிய ஏதேனும் ஒரு சப்ஜெக்ட், வேலை இடமாற்றமாக இருக்கலாம், கம்பெனி இடமாற்றமாக இருக்கலாம், வேலையில முன்னேற்றமாக இருக்கலாம், பதவி உயர்வுகளாக இருக்கலாம், ஏதோ ஒரு அதிர்ஷ்டத்தை எதிர்பார்த்து நீங்க உட்கார்ந்துருக்கலாம். உடல்நிலை ஆரோக்கியமாக இருக்கலாம், அல்லது ஒரு வீடு வாங்கக்கூடியதாக இருக்கலாம், வீடு முடிக்கக்கூடிய கிரகப்பிரவேசமாக இருக்கலாம், மனை வாங்குவதாக இருக்கலாம், லோனாக இருக்கலாம், காராக இருக்கலாம், வண்டி வாகனங்களாக இருக்கலாம், இல்லை ஒரு இடத்தை நம்ம முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இடம் சம்பந்தப்பட்டதாக இருக்கலாம். அதே போல மெயினாக தொழில் அமைப்புகள்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கலாம், பிஸ்னஸ் ரிலேட்டடாக வரக்கூடிய ப்ராப்ளம், அல்லது எதிரிகளுடைய தொந்தரவுகள், எதிரிகளால் வரக்கூடிய பிரச்சனைகளுக்கான தீர்வுகளாக இருக்கலாம். இந்த பிரச்சனைக்கு என்னதான் சாமி தீர்வு, அந்த பிரச்சனைகளுக்குரிய தீர்வுகளாக இருக்கலாம். அப்போ ஏதோ ஒரு விஷயம் நல்லது நடக்க போகுது. நீண்ட நாட்களாக உங்களுக்கு இருந்து வரக்கூடிய பிரச்சனைகளிலே, இன்னும் சொல்ல போனா உடல்நிலை ஆரோக்கியமாக கூட அது இருக்கலாம். உடல்நிலை ஆரோக்கியமாக கூட அது இருக்கலாம். ரொம்ப உடம்பு முடியாம இருக்கிறீங்க, 2-3 ஆப்ரேஷன் பண்ணிட்டீங்க, வாழ்வா சாவான்னு இருக்கு, மனசுல ஒரு பயம் இருக்கிறது. கூட இருக்கிறவங்களுக்கு, சாமி எங்க வீட்டுக்காரரை எப்படியா காப்பாத்துங்க, என் பசங்களை காப்பாத்து, மனைவியை காப்பாத்துங்க, அந்த மாதிரி ஏதேனும் நீங்க ரிலேட்டிவ்ஸ் ரொம்ப உடம்பு முடியாம இருக்காங்க, அவங்கள ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றமாக இருக்கலாம். முடியாது அப்படின்னு நினைச்சவங்க எழுந்து உட்காந்துடலாம். உடல்நிலை ஆரோக்கியத்தில் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் ஏற்படலாம். ஆயுள் பாவம் அதிகரிக்கலாம், ஸ்ட்ராங்கா ஆயுள் பாவங்கள் அதிகரிக்கலாம். பெரிய பெரிய விபத்துக்கள் கூட சிறு விபத்துக்களாக மாறி போகலாம். ஏன்னா இந்த விபத்து யோகம் 8ஆம் அதிபதி 7க்கு வர்றார். ஒரு நிமிஷம் தான் சாமி நான் தப்பிச்சிட்டேன், அந்த மாதிரி எல்லாம். அப்போ திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். அப்போ அதிர்ஷ்டம்னா நீங்க எதை நினைச்சுக்கணும், ஏதோ ஒரு பெரிய குற்றம் நடக்காம இருந்து நடக்க இருந்து அதை தெய்வம் காப்பாத்தி விட்டுடுச்சு, இதுதான் தலைக்கு வந்தது தலப்பாவோட போச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அதை போல பெரிய பெரிய பிரச்சனைகள் இருந்தாலுமே கூட கவலை வேண்டாம் மகர ராசி என்பர்களே. சாமி நீ இவ்வளோ பெரிய பிரச்சனை இருக்கு, இவ்வளோ பெரிய கடன் இருக்கு, நான் 10 பேருக்கு பதில் சொல்லணும், அல்லது எனக்கு வேலை ரொம்ப முக்கிய சாமி, வேலை எனக்கு போயிடும் போல இருக்கு, பயமா இருக்கு சாமி, அல்லது தொழிலில் பிரச்சனையா இருக்குதுங்க சாமி, இந்த வீட்டில் குடியிருக்கவே முடியல, அப்படி இருக்கு. அவ எந்த இடத்துல நீங்க அதிகமா துன்பப்படுகிறீர்களோ, அது வேலையாக இருக்கலாம், கவர்மெண்ட் ஜாபாக இருக்கலாம், பிரைவேட் ஜாபாக இருக்கலாம், உள்நாட்டு வேலையாக இருக்கலாம், வெளிநாட்டு வேலையாக இருக்கலாம், அல்லது உள்நாடு வெளிநாடுல பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள், தொழில் செய்யக்கூடியவர்களாக இருக்கலாம், பெரிய பெரிய கம்பெனி ஃபேக்டரிஸ் வச்சு நடத்தக்கூடியவர்களாக இருக்கலாம், தொழில் அமைப்புகளாக இருக்கலாம், குடும்ப உறவுகளாக இருக்கலாம், ஃபேமிலி சப்ஜெக்டாக இருக்கலாம், குடும்பம் சார்ந்த மன பயமாக இருக்கலாம், மன வாழ்க்கை, கல்யாணம் ஆகி 6 வருஷமா அது ஒரு குழந்தை இருக்கு, 2 குழந்தை இருக்கு. இப்போ வந்து அந்த பொண்ணு பிரச்சனை பண்ணுது, இல்லை வீட்டுக்காரர் பிரச்சனை பண்றாரு. அந்த அம்மா பசங்களை கூப்பிட்டுட்டு, நீங்க நம்ப மாட்டீங்க, ஒருத்தர் நம்ம கிட்ட வராங்க, 2 பேருமே ஒர்க் பண்றாங்க. இந்த ஆண் வந்து, ஆண் ஜாதகர் வந்து ரொம்ப பிடிவாதமா இருக்கார், கொஞ்சம் கர்வம் உடையவராக இருக்கிறார். சனி சூரியன் சேர்க்கை. அந்த அம்மா பொறுத்து பொறுத்து பார்க்குது, முடியல. சரி நீங்க காப்பாற்றவே என்ன வேணாம், நான் தனியாக விட்டுடு, நான் போய் வாழ்ந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா குழந்தைய கூப்பிட்டுட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு போயிடுது. இவருக்கு கௌரவ பிரச்சனையாக போயிடுச்சு. நம்ம இது கண்ட்ரோலில் இருந்த ஆளு, உன் சாவகாசமே வேணாம், உன் உதவியே வேணான்னு போயிட்டாங்களே. இவரால் அந்த கௌரவ பிரச்சனை ஏற்றுக்க முடியல. நம்ம கிட்ட வராரு, வாராகி பூஜை பண்றோம். 48 நாள்ல அந்த மனைவியே பேசி அவங்கள்ட்ட திரும்ப வந்து ஜாயின் பண்ணிடுறாரு. அதுக்கப்புறம் ஒரு சப்ஜெக்டை சொல்றோம், அவரு நம்ம கிட்ட வரதே கிடையாது. பாருங்க, வேலை முடிஞ்ச உடனே திரும்பவும் அந்த கர்வம் மேலே ஏறி போயிடுது. அவர் மனைவி பிரிஞ்சு போயிட்டாரு, எப்படியாவது சேர்த்து வைங்க சாமி, நீங்க என்ன சொன்னாலும் நான் செய்யறேன், சொன்னதெல்லாம் செஞ்சார். மனைவி வந்து பலன் கொடுத்துட்டாங்க, அந்த பூஜை ஜெயிச்சது, மனைவி வந்து ஜாயின் பண்ணிட்டாங்க. அதோட திரும்பவும் அந்த கர்வம், பழைய கர்வம் வந்து போச்சு. இதுதான் மகர ராசி. அப்போ 6 மாசம் 8 மாசம் கழிச்சு திரும்பவும் வராரு. ஏன்னா இது எனக்கு தெரியாதா, நீ எப்ப என்கிட்ட வருவன்னு நமக்கு தெரியாதா? அப்ப மகர ராசி என்பர்களே, குரு பக்தி என்பது கண்டினியூவா இருக்கணும். உங்களுக்கு வரக்கூடிய கஷ்ட காலங்களை நிவர்த்தி தான் செய்யறோம். அது திரும்பவும் எத்தனை நாள் அது வந்து நீடிக்கும், திரும்ப அது எப்ப எட்டி பார்க்குங்கிறது நமக்கு தெரியாதா? அப்ப மகர ராசி அன்பர்களே, அது போல சின்ன சின்ன குடும்ப பிரச்சனைகள், குடும்ப கஷ்டங்கள், மன கஷ்டமாக இருக்கலாம், குடும்ப கஷ்டமாக இருக்கலாம், கணவன் மனைவி பிரச்சனைகளாக இருக்கலாம், மாமியார் மருமகள் நாத்தனார் கொழுந்தனார், அல்லது சொத்து பிரச்சனைகள், குறிப்பா செய்வினை கோளாறுகள், மறைமுகமான தோஷங்கள் இவையெல்லாம் இருக்குமே ஆனால் நிச்சயமாக எனதருமை மகர ராசி அன்பர்களே, உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும். இதுதான் திடீர் அதிர்ஷ்டம். நான் திரும்பவும் அந்த அதிர்ஷ்டத்துக்கு வந்துடுறேன். அப்ப இந்த ஆடி மாதம் 8ஆம் அதிபதி 7க்கு வருகின்ற காரணத்தினால், அதிர்ஷ்டம்னா நீங்க என்னன்னு தெரிஞ்சுக்கணும் முதல்ல. நான் பல இடங்களை சொல்வது உண்டு, பணப்பை பேகோடு கொண்டு வந்து வாசலை வச்சுட்டா அதுதான் அதிர்ஷ்டம்னு நாம நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ஒரு 1000 கோடி நமக்கு கிடைக்குமே ஆனால் அதுதான் அதிர்ஷ்டம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோம். அது அல்ல அதிர்ஷ்டம். வாழ்க்கையில் ஏற்படுகின்ற பிரச்சனைகள் குறைந்தாலே அதிர்ஷ்டம் தான். இதுதான் தீர்வு, இதுதான் நடக்க போகுதுன்னு ஒன்று, ஒரு தப்பு நடக்க போகுதுன்னு தெரிஞ்சு உணர்ந்து அந்த தப்பு நடக்காம உங்களை காப்பாத்தி கொண்டு வந்துட்டாருன்னா அதுதான் அதிர்ஷ்டம். அப்ப 8ஆம் அதிபதி 7ஆம் இடத்திற்கு வந்திருப்பது சிறப்பு. மகர ராசி என்பர்களே, இந்த ஆடி மாதம் உங்களுக்கு அதிர்ஷ்டமானதாக அமைகிறது. இந்த அதிர்ஷ்டம் உங்களுக்கு கிடைக்குமா என்பதை, உங்களுக்கு எந்த அதிர்ஷ்டம் வேண்டும் என்பதை, எனக்கு அந்த அதிர்ஷ்டம் ஓணு சாமி அப்படின்னா அதுக்கு உங்க பிறப்பு ஜாதகம்தான் பேசும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய ஜெய் வராகி.